கத்தி எடுத்து இங்கே கட் பண்ணுறாங்க ப்ரோ, எனக்கு இன்னும் கான்ஷியஸில் இருக்குது ப்ரோ. ஸ்டிச்சஸ் போடுறது எப்படி தெரியுமா தோழர் போட்டிருக்காங்க? ஸ்டாப்லர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டாப்லரை வச்சு அடிச்சிருக்காங்க. அதில் ஒரு ஒரு பக்கமும் 50-50 பின்ஸு. சர்ஜரி முடித்து அவனை அங்கே அறுத்து போட்டு அங்கே அவன் படுத்துட்ருப்பான். அவன் கூட இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் பைஸ்டாண்டர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லுவாங்க எக்ஸ்ட்ரா 10,000 ஆயிடுச்சு, பே பண்ணிட்டு அவனை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு. 6-7 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம அப்ளிகேஷன் போட்டோம். அந்த அப்ளிகேஷன்ஸே வரலன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் அந்த சமூக நீதி இல்லை. என்னன்னா நடக்கட்டும், நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு கூட ப்ரைவேட்டில் பண்ணிக்கிறேன், நான் கவர்மெண்ட்டில் பண்ணல.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டிரான்ஸ்மென் ஆக்டிவிஸ்ட் rizwan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
திருநர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜெண்டர் அஃபர்மேஷன் சர்ஜரி அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது அதை அரசாங்கமே ஏற்று இலவசமாக பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையிலேயே நல்லபடியாக நடக்குதா?
டிரான்ஸ்மென்ஷன் வரும்போது டாப் சர்ஜரி மேக்ஸிமம் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது டாப் சர்ஜரியாக இருக்கும். அப்படி டாப் சர்ஜரின்னு நம்ம போய் பார்க்குறப்போ நிறைய டாக்டர்ஸ்க்கு வந்து இன்னும் புரிதலே கிடையாது. இப்போது பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் வந்துச்சுன்னா அந்த புற்றுநோயை அகற்றத்திற்கான அறுவை சிகிச்சை இருக்குது இல்லைங்களா, அதை தான் இன்னும் நிறைய டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
இப்போ நான் போய் ஒரு டாக்டர் கிட்ட உக்காந்துட்டு, சார் நான் இந்த மாதிரி டாப் சர்ஜரி பண்ணணும் சார்னு சொன்னால் அவரோட இது என்னவாக இருக்கணும்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், லைக் இந்த கேரளாவில் இருக்கட்டும் டெல்லியிலையா இருக்கட்டும், அப்படி தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு சரி வாப்பா உன் பேர் என்ன, நீங்கள் சைக்காட்ரிஸ்ட்டு போயிருக்கீங்களா, உங்களுக்கு எல்லாம் இதுவாக இருக்கா, பிளட் டெஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் எப்படி இருக்குன்றதை முதல்ல அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சர்ஜரி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு தேவைப்படும், நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, நீங்கள் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா, எப்படி நம்ம சர்ஜரி பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க ஆல்ரெடி பண்ண சர்ஜரிஸ் அது இருந்துச்சுன்னா போட்டு காட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா வச்சு டெமோ வச்சு காட்டுவாங்க. இப்படி இருந்து இங்கே தான் எடுக்க போகிறோம், இந்த டைப்பு உங்களோட பாடி டைப்புக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி தான் பண்ண போகிறோன்ற ஒரு பேசிக் அவேர்னஸ் கொடுப்பாங்க. எதுவுமே கொடுக்குறதில்ல. இங்கே என்ன பண்ணுவாங்க, நான் இப்போ போகிறேன்னா ஃபஸ்ட்டு அவங்க பேசுகிறது என்னவாக இருக்குன்னா, எவ்வளோ பேக்கேஜ், ஓகே 65 பேக்கேஜா 75 பேக்கேஜா, ஓகே 75 பேக்கேஜா, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் என்கிட்ட பே பண்ணிவிடுங்க, கவர்மெண்ட் இல்லை தொழில் ப்ரைவேட் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிடுவாங்க.
கவர்மெண்ட்லேயே சொல்கிறீங்க, ப்ரைவேட்டில்?
ஸோ இது இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் ரீதியாக எப்படி போகுது. கவர்மெண்ட் ரீதியாக என்ன ஆகுதுன்னா, இப்போதைக்கு மதுரையில் இருக்கிற அந்த ஜிஹெச்சில் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. இங்கே சென்னையில் இருக்கிற ஜிஹெச்சில் பண்ணுறதில்ல. இங்கே திருநம்பிகள் நிறைய பேரோட போராட்டத்துக்கு அப்புறமா அவங்களாம் ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே புஷ் பண்ணி புஷ் பண்ணிவிட்டு இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அஃபிஷியலாக சர்ஜரி பண்ணியிருக்கேன்றது இன்னும் எனக்கு காதில் வரல.
ஓகே, அப்போ சென்னையில் திருநங்கைகளுக்கான சர்ஜரி அப்படின்றது இன்னுமே பண்ணப்படல,
பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் அஃபிஷியலாக இன்னும் ஆரம்பிக்கல.
இன்னும் ஆரம்பிக்கலை.
ஆனால் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் சொல்கிறாங்க தவிர இன்னும் நான் ஒரு திருநம்பி கூட நான் சென்னையில் தான் பண்ணேன்றதை நான் கேட்கலங்க தோழர். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா தெரியல தோழர். ஆனால் இந்த கோவிட்க்கு அப்புறம் க்ளோஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ண பிறகு பண்ண மாதிரி எனக்கு எந்த ஒரு தகவலும் வரல.
என்ன சொல்றீங்க தோழர்?
கோவிட்க்கு அப்புறம்
எல்லாத்துக்கும் சென்னையில் இருக்க ஹாஸ்பிட்டலு அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த சர்ஜரிக்கு இன்னுமே
இல்லை தோழர், 2 வருஷமாலாம் ஒரு திருநங்கை இருக்காங்க டாப் சர்ஜரி பண்ணுறதுக்காக. ஆனால் ஹார்மோன்ஸ் கொடுத்துட்ருக்காங்கன்றதை நான் கேள்விப்பட்டேன். அதுவுமே எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஹார்மோன்றது வந்து அந்த ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது கொடுத்துட்டு அனுப்பிச்சிடணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கார்டுக்கு போடணுன்றதுக்காக அந்த கார்டை கொடுத்துட்டு ஒரு நாள் நைட் அவங்க ஸ்டே பண்ணணும்.
எதுக்காக
தெரியல தோழர், அதுதான் எங்களுக்கும். ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் எழுந்து இது வாங்கிட்டு போகணும்.
அது?
ஏன்னு கேட்டால் நீங்கள் 24 ஹவர்ஸ் அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணியிருந்தா தான் இந்த கார்டில் கிளைம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
ஓகே, இந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்காக சொல்ற மாதிரி இவங்க பண்ணிடுறாங்க.
எக்ஸாக்ட்லி. அதுவும் அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இப்போது மதுரையில் நடக்குது இல்லைங்களா, அங்கே என்ன ஆகுதுன்னா, அங்கே வர டாக்டர்ஸுக்குமே புரிதல் இல்லை அப்படின்றது தான் நான் அவங்களோட பசங்க போய் பண்ண சர்ஜரி ஃபீட்பேக்லாம் நான் கண்டுபிடிச்சது. அவங்க அனஸ்தீசியா போட்டிருப்பாங்க. அவன் அனஸ்தீசியாவில் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறுக்க ஆரம்பிக்கும். அப்படி மறுக்க ஆரம்பிக்கும் பொழுதே என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே இன்ஜெக்ஷன் போட்டாச்சா, 10 நிமிஷம் ஆச்சா, எழுந்து படு, டப்புன்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவனுக்கு எல்லாம் கான்ஷியஸில் இருக்குது. சரி அங்கே உள்ளே போயிட்டாச்சு, அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னா வச்சு அவங்க கேட்கணும் இல்லைங்களா, என்ன கண்ணசிங்கன்னா ஒரு ஒரு பார்ட்டாக அது அனஸ்தீசியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஷியஸ் போக ஆரம்பிக்கும். அங்கே கொண்டு போய் அப்படியே மேலே போட்டோடனே அவசர அவசரமாக அவசர அவசரமாக லைக் அவன் சொல்கிறான், ஒரு திருநங்கை பையன் சொல்கிறான், ப்ரோ எனக்கு அந்த கத்தி எடுத்து இங்கே கட் பண்ணுறாங்க ப்ரோ, எனக்கு இன்னும் கான்ஷியஸில் இருக்குது ப்ரோ. அவன் ட்ராமாவில் எழுந்து எழுந்து உக்காடுறான்.
வழி தெரியலனாலும் அங்க என்ன நடக்குதுன்றது எல்லாமே தெரியுது அவங்களுக்கு.
என்ன நடக்குதுன்னு தெரியுது, என்ன நடக்குதுன்னு தெரியுது. அதுலேயுமே சும்மா இல்லாமல் நல்லா தானே இருக்கிறாங்க, உடம்பு நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, ஏன் வந்து இவங்க சர்ஜரி பண்ணணும், ஏன்
அந்த இடத்துல ஒரு பெரிய மென்டல் ட்ராமாவும் சேர்த்து கொடுத்துட்டு இருக்காங்க.
மென்டல் ட்ராமா. அவன் இன்னுமே அவன் he want to go through bottom surgery, but he is like I won't do it in government. என்னன்னா நடக்கட்டும், நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு கூட ப்ரைவேட்டில் பண்ணிக்கிறேன், நான் கவர்மெண்ட்டில் பண்ணல. அவன் வெளியே வரும்போதாச்சு அந்த ஸ்டிச்சஸ் போடுறது எப்படி தெரியுமா தோழர் போட்டிருக்காங்க, ஸ்டாப்லர் பின்னு இருக்கு இல்லைங்களா, I have the picture with me. Stapler இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டாப்லரை வச்சு அடிச்சிருக்காங்க அதில் தையல் போகிற இடத்துல.
தையல் போடுற இடத்துல
ஏன் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹீலிங் ப்ராசஸ் சீக்கிரமாக ஆகுன்றாங்க.
ஏது ஸ்டாப்லர் பின் போட்டா?
ஸ்டாப்லரில் ஒரு ஒரு பக்கமும் 50-50 பின்ஸு.
இங்கேருந்து இந்த சைடு ஒரு சரி இந்த பின்ஸு தான் இப்படி இருக்குது விட்டுருங்க, அந்த கட்டாச்சு நீங்கள் ஒழுங்காக கட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்தா ஒரு பக்கம் இப்படியும் ஒரு பக்கம் இப்படியும். லைக்
லைஃப் லாங் வந்து அந்த உடலை தாங்கி தான் நம்ம வாழ போகிறோம். என்னுடைய உடல் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் இந்த சர்ஜரி பண்ணுறோம். ஆனால் அதுலேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதுவும் அரசாங்கத்தில்.
எஸ் தோழர், அரசாங்கத்தில் தோழர். சரி, அரசாங்கத்தில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் போயிட்டுருக்கு. அங்கேயுமே அவங்க ஒரு ஃபஸ்ட் நான் போன உடனே ஒரு ப்ரோட்டோக்கால் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு போன உடனே அவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறது கிடையாது. ஒரு 3 மந்த் நீங்கள் வந்துட்டு போயிட்டு ஹார்மோனு அதெல்லாம் பார்த்துட்டு, அதெல்லாம் வந்து நான் வரவேற்கிறேன். அதெல்லாம் நான் வந்து வரவேற்கிறேன். எங்களுக்கு எப்படி நீங்கள் ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கீங்களோ, டாக்டர்ஸ்க்கு என்ன ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கீங்க?
ஆமாம், அந்த ப்ரொஃபஷனல்ஸுமே வந்து டிரான்ஸ்ஃபோபிக்காக இல்லையான்றதை அஷூர் பண்ணணும் இல்லையா? இல்லை அவங்களுக்கு அந்த புரிதலை உண்டு பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு கிளாஸாவது கண்டக்ட் பண்ணணும்ல.
நோ. அதே நம்ம இந்த சைடு ப்ரைவேட்டில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நான் எங்கே விட்டு நான் எங்கேயே சொல்கிறேன், 75 40 65ன்னு சொல்லி எடுக்கிறாங்களா, இவ்வளோ தான் பேக்கேஜ்ப்பா, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வெளியே போகிறப்ப ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும் ஒரு 5000 எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்லுவாங்க தோழர். நம்பி உள்ளே போய் சர்ஜரி முடிச்சிட்ட பிறகு சர்ஜரி முடித்து அவனை அங்கே அறுத்து போட்டு அவங்க அவன் படுத்துட்டு இருப்பான். அவன் கூட இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் பைஸ்டாண்டர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லுவாங்க எக்ஸ்ட்ரா 10,000 ஆயிடுச்சு, பே பண்ணிட்டு அவனை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ தனியாரில் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்றப்ப தான் அரசாங்கத்துக்கிட்ட போகிறாங்க. அரசாங்கத்துலேயும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படின்னும் போது மெயினான விஷயம் அப்படின்றது அந்த அடையாள அட்டை, டிரான்ஸ்மென்னுக்கும் திருநங்கைகளுக்குமே கொடுக்க வேண்டிய அட்டை.
ம் ம்
அந்த அட்டைகள்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குறதுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்குது? அதாவது ஃபஸ்ட்டு ஈஸியாக கிடச்சிருது அவங்களுக்கு?
தோழர் போகிற இடம்லாம் அடி விழும் தோழர். எங்கெல்லாம் போய் அப்ரோச் பண்ணுறோமோ அங்கே எல்லா இடத்துலையுமே அடி விழ ஆரம்பிக்கும் தோழர். நான் வந்து என்னோட சொந்த ஊர் வேலூர். வேலூரில் நான் மொத மொத எனக்கு ஒரு டிஜி கார்டு எனக்கு வேணும்னு சொல்லி நான் போய் அப்ரோச் பண்ணுறேன். அங்கே போயிட்டு எனக்கு கிட்டத்தட்ட 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் என்னை கிடப்பில் வச்சுருந்தாங்க.
ஓகே, எந்த ப்ரொசீஜரும் எதுவுமே பண்ணலை.
அதாவது நான் போய் அப்ளிகேஷன் ஆன்லைனில் இருந்துச்சு. ஆன்லைனில் நான் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, ஆன்லைனில் ஃபில் பண்ணிட்டீங்க உங்களுக்கு வந்து 15 டேஸ்லேருந்து 30 டேஸ்க்குள்ளே வந்துடும் சொல்லிட்டு சென்னையில் இருந்தவங்களாம் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. சென்னையில் இருந்த பசங்களாம் சொன்னாங்க, சரி வந்துடும் 30 டேஸில் வந்துடும். போய் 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 பார்த்தா பெண்டிங்லேயே இருக்குது. வெரிஃபிகேஷனில் உள்ளே போகவே இல்லை, பெண்டிங்கில் இருக்குது. ஏன் பெண்டிங்கில் இருக்குது பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் 2 வீக்ஸ் ஒன்ஸ் 3 வீக்ஸ் ஒன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீக்வெண்ட்டாக அங்கேருந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க நான் போய் பார்க்குறப்பெல்லாம் சொல்கிறது என்னென்னா, வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு போயிட்டே போயிட்டே இருக்கிறப்ப தான் ஆஃப்டர் 8 மந்த்து கழிச்சு தான் எனக்கு அந்த கார்டே இஷ்யூ பண்ணாங்க.
இதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்? இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் பேர் மாற்றணும், திருநர்னு போடணும் அப்படின்னா அந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கும்? அண்ட் 18க்கு மேலே பண்ண முடியுமா என்ன மாதிரி?
18க்கு மேலே தான் தோழர் பண்ணணும்.
ஓகே,
ஆனால் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஒரு 20 to 21 நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டிகிரி ஒன்று முடித்த பிறகு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட இதுவுக்கு உங்களோட சரௌண்டிங்ஸும் சரி, உங்களோட வாழ்வியலை நீங்கள் வடிவமைச்சுக்கிறதுக்கான ஒரு ஏற்ற வயசாகவும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸும் இருக்குன்றதை நான் நினைக்கிறேன்.
புரிதல்.
Why because இங்கே ஒரு வேளை கவர்மெண்ட்டும் நம்ம சுற்றி இருக்கிற சொசைட்டியும் நல்லா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் 18 மேலே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் சுற்றி இருக்கிற சொசைட்டியும் கவர்மெண்ட்டும் சரி கிடையாது. அப்போ நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். நம்ம நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம தான் பிளான் பண்ணணும். சரி, ரொம்ப ஆனால் ரொம்ப ப்ரெஷராக தான் இருக்கும். ஒரு ஒரு இதுவில் ஒரு 20 வயசு வரைக்கும் அப்படியே அந்த உணர்வுகளோட உள்ள வாழ்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம அதை கோத்ரூ பண்ணி தான் ஆகணும்.
ஒரு டிகிரி முடிச்சிட்டோம்னா நம்ம காலில் நம்ம நிற்கும் பொழுது
அது அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். டிகிரி கூட வேண்டாம். இப்போ 18 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் படிக்கிறதுக்கு என்னால் முடியல, வேறு என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், அந்த வேலை பார்த்துட்டு ஒரு 20, 20, 21 வயசு வரைக்கும் நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேபிலிட்டி வந்த பிறகு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா it will be good and well. நான் வந்து அவங்களோட பர்சனல் இதுக்காக சொல்கிறேன். அகெயின் அவங்க எந்த மாதிரி கிரைசிஸில் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? ஒரு வேளை ஒருத்தர் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு புஷ் பண்ணலாம், இது பண்ணலாம், அந்த மாதிரியும் இருக்குது. அந்த கிரைசிஸ்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து பிளான் பண்ணணும்.
தலித்களுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க இடத்துல இருந்து பார்க்கும்போதோ அதில் யாராவது ஒருத்தவங்க இருக்கும்போது தான் உண்மையிலேயே அவங்க என்ன மாதிரியான கஷ்டங்கள் படுறாங்க, அதுக்கு எனக்கு என்னென்ன தேவைன்னு அவங்களும் சொல்ல முடியும். ஒரு ப்ரிவிலேஜான ஒரு இடத்துல இருந்துட்டு நம்ம வந்து உங்களுக்கு இதுதான் தேவைன்னு ரேண்டமாக சொல்லிட முடியாது இல்லையா? ஒரு கண்ணாடிக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது நமக்கு வேறு தான் தோணும். அப்படின்னும் பொழுது இதை உருவாக்குறதுக்கு என்ன டீம் இருக்குது? நானே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் நல வாரியம் அப்படின்னு தான் இருக்குது, திருநர் நல வாரியம்னு இல்லை. அந்த பேர் மாற்றுறதுக்காக நிறைய போராட்டங்கள்லேருந்து நிறைய அப்ளை பண்ணிகிட்டே தான் இருந்தீங்க. ஸோ இதை ஃபார்ம் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் இருக்கா? அதில் வந்து திருநம்பிகளுக்கான இடம் இருக்கா?
சுத்தமாக இல்லை தோழர். இப்போது வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல தோழர், அதில் வந்து டிரான்ஸ், அதாவது திருநங்கை நல வாரியத்துக்குள்ள ஒரு அமைப்பு சாரா ஊழியர்களை அமைச்சிருக்காங்க. ஒரு 12 பேர், 12லேருந்து 13 பேருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஷியோராக தெரியல. அதில் வந்து நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா அதில் பாதிக்கு பாதி வந்து சிஸ்ஹெட்ரோ இருக்காங்க, அதுலேயும் ஃபீமேல்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது வந்து ஒரு 4-5 பேர் வந்து டிரான்ஸ் உமன்ஸ் இருக்காங்க. அதில் 2 சீட்டு டிரான்ஸ்மெனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதாவது கடந்த வருஷம் வரைக்கும். இந்த வருஷம் வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த 2 சீட்லேயும் ஒரு சீட்டை தூக்கி இன்டர்செக்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க, ஒரு சீட்டை தூக்கி டிரான்ஸ்மேனுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே இருக்கிற அதுதான் ஒரு முக்கியமான இடம் நம்ம உரிமைகளை பற்றி பேசுகிறதுக்கும் நம்ம தேவைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும். அங்கேயே அவங்க இடம் கொடுக்காதப்ப எப்படி தோழர் நம்ம அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியும்? அங்கேயே அந்த சமூக நீதி இல்லை. நம்ம போய் பேச ஆரம்பித்து கேட்க ஆரம்பிச்சோன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நம்ம அப்ளிகேஷன் போட்டோம். அந்த அப்ளிகேஷன்ஸே வரலன்னு சொல்கிறாங்க.
இந்த நலவாரியம்ன்ற பேர் மாத்துறதுக்காகவே இவ்வளோ போராட்டம்.
பேர் மாத்துறதுக்காகவும், அந்த பேரை மாத்துறதுனா உள்ள நாங்கள் போய் அந்த அமைப்பு சாரா ஊழியர் இதுக்குள்ளே நாங்கள் உட்காரணும். அதுக்குள்ளே உட்காரத்துக்கே இவ்வளோ ஒரு போராட்டத்தில் இருக்கோம். கேட்டால் வரவே இல்லை, வரவே இல்லை. நானுமே தான் போட்டேன். என்கிட்ட இமெயில் கன்ஃபர்மேஷன் கூட இருக்குது. எனக்கு தெரியும் நம்ம இது அமிச்சோம், போஸ்ட் அமிச்சோன்னா அது அங்கே போய் சேராது, இமெயிலும் ஒன்று போட்டுருவோன்ட்டு இமெயில் போட்டேன்.
ஓகே. பேப்பராக கொடுத்தா பஜ்ஜிக்கு வச்சிருவாங்கன்ட்டு மெயில் போட்டீங்க.
அதுக்கும் ரிப்ளை இல்லை, வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என் பேரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. திருநங்கை மசோதான்னு ஒன்று ஒரு இது இயற்றினார் ஒரு எம்பி, அவரோட பேர் நான் சொல்ல விரும்பலை. அவர் போகிற எல்லா கூட்டங்களிலும் எஸ்பெஷலி திருநர் மக்களால் இது பண்ண செய்யப்படுற ஒரு எல்லா கூட்டங்களையும் அவர் போய் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, திருநங்கை திருநம்பி நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? திருநங்கைனா அதுக்குள்ளதான் திருன்றது வந்து ஆணுக்குரியது, நங்கைன்றது பெண்ணுக்குரியது. அது ரெண்டுத்தையும் வந்துச்சுன்னா அது திருநங்கையும் சேரும் திருநம்பியும், அதாவது பெண்ணா இருந்து ஆணாக வாழ்பவர்களையும் அது குறிப்பிடும், ஆணாக இருந்து பெண்ணாக வாழ்பவர்களும் அது குறிப்பிடும். அப்போ நீங்கள் திருநங்கைன்னு சொல்லுங்க, திருநங்கைகள்னு சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது நான் சீரியஸாகவே நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒருவேளை நம்ம தான் தப்பாக யோசிச்சுட்டு இருக்கோமோ, நம்ம தான் தப்பாக அதை பற்றி ஒரு புரிதல் இருக்குமோன்னு சொல்லிட்டு நல்லா அவர் சொல்லிட்டாரு. அவர் வந்து என்னை குழப்பிட்டு போயிட்டார் நல்லா இருந்தவனை. நான் போய் எல்லார்கிட்டையும் உட்காந்து பேசுகிறப்போ, அதாவது இப்போது தமிழில் நல்லா அந்த பேர் இதுவில் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பிஹெச்டி பண்ணுற பிள்ளைங்களோட உட்காந்து பேசுகிறப்போ, இவங்கக்கிட்ட உட்காந்து பேசுகிறப்பெல்லாம் எனக்கு ஒரு சில விஷயங்கள் விரிவடையுது. திருன்றது மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய நங்கை, அதுதான் நம்ம கலைஞர் ஐயா சொன்னது. அதை பின்பற்றி தான் திரு நம்பி, நம்பின்றது ஆணுக்குரியது அப்படின்றதுனால மதிப்பிற்குரிய ஆண் அப்படின்றது தான். ஸோ இவர் ஏன் இது இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லி உள்ள போய் உக்காந்தாதான் தெரியுது.
அவர் ஒரு புது தமிழ் கிளாஸ் நடத்திட்டு போயிட்டாரு.
அதுல இந்த திருநங்கை மசோதான்றது அடிப்படுது. அவர் வந்து ஒரு வரலாற்று பிழை பண்ணிட்டாரு, அதை ஏத்துக்க தயாரா கிடையாது. நான் இப்போ பிழைன்னு கூட நான் சொல்லலை, அதை வந்து அவர் கரெக்டாக ஓகே இந்த ஒரு டேர்ம் வந்து மாறாம, எது ஒண்ணுமே மாறாம இருக்காது தோழர், மாற்றம் ஒன்றே நிலையானது. அப்படி மாறாம இருக்குன்னா அதுல ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அம்பேத்கரே சட்டம் எழுதினாலும் அதில் சில திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அதை வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம டெவலப் ஆகும்போது நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதில் மாற்றங்கள் கொண்டு வராங்க. இந்த திருநங்கைன்ற விஷயம் கொண்டு வரும்போது முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலைஞர் தானே இந்த பேரை வச்சாங்க, அதை எப்படி மாத்துறதுன்ற ஒரு இது வருது இல்லை.
இப்போ நான் மாத்துறதுக்கே சொல்ல தோழர், நான் என்ன சொல்றேன்னா அதோடு இணைச்சிக்கங்கன்னு சொல்றேன். எதையுமே நான் மாற்ற சொல்லலை. நீங்க திருநருன்றது புதுசாக வச்சா கூட உங்களுக்கு ஒரு இது வரும். அதையும் நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம். இந்த பாலிசி மேக் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் திருநர் கொள்கைன்னு கூட வைக்க வேண்டாம், திருநங்கை அப்படிதான் தோழர் எங்ககிட்ட சொன்னாங்க. திருநங்கையர் திருநம்பியர் மற்றும் இடைலிங்கத்திற்கான கொள்கைன்னு தான் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அது எங்கே போச்சுன்னே தெரியல தோழர். அந்த டிராஃப்ட் வீடு கொடுக்குறோம், நாங்கள் வந்து அவங்களுக்கு மானியம் கொடுக்குறோம், நாங்கள் வந்து அது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இங்கே இது வரைக்கும் சென்னை டிஸ்ட்ரிக்டில் ஒரு திருநம்பி கூட வீடு வாங்கவே இல்லை. ஒரு திருநம்பி கூட தோழர்.
தமிழகத்தில் முக்கியமாக இருக்க சென்னையில் தான் நீங்கள் எல்லா பிரச்சனைகளுமே சொல்லிட்டு இருக்கீங்க. இங்கேயே கிடைக்கலனா அப்போ மற்ற ஒரு குக்கிராமம் இல்லை கடைத்தட்டில் இருக்கிறவங்களுக்கும் எப்படி கிடைச்சிருக்கும்?
தோழர், அதனால தான் திருநம்பிகள் வெளியே வரும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நான் மேல் அப்படின்ற எம் மார்க்கருக்குள்ளே இருக்கிறேன்.
மேலுனும் வச்சுக்கலாம், டிரான்ஸ்.
மேல், அதாவது ஆஸ் பர் the NALSA judgement படி ஒரு குழந்தை, ஒரு 18 வயசு பூர்த்தி அடைஞ்ச குழந்தை வந்து நான் தன்னை எதுவாக உணர விரும்புதோ, தன்னை எதுவாக அடையாளப்படுத்த விரும்புதோ அதுவாக அதை அடையாளப்படுத்திக்கலாம். அதுலேயுமே ஒரு சிலருக்கு வந்து இப்போ கம்யூனிட்டி வைஸ்குள்ளே இருக்கிறவங்களுக்கே கிளாஷ் அப் ஆகும். நீ ஏன் டி சூஸ் பண்ண மாட்டேங்கிற, எம்மை சூஸ் பண்ணுற, you should choose D, அப்போ தான் நம்மளோட இதுவும் காட்ட முடியும், அதை காட்ட முடியும்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அப்போ தான் நான் உன்னால் வந்து இந்த மானியத்தையும் இதுவையும் உன்னால் போய் இது பண்ணிக்க முடியும், இல்லைனா உனக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் என்ன, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு எது சேஃபாக இருக்கும். நான் வந்து மேல்னு போடுறதுனால எனக்கு வேலை கொடுக்குறாங்கப்பா, என்னை கீழே ஏற யாரும் இறங்கி பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா, நான் பாத்ரூமில் போய் என்ன பண்ணுறேன்றதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் எப்படி பாத்ரூம் போகிறேன் என்ன பண்ணுறதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா, அதனால எனக்கு எம்முன்னு வேணும்னா வச்சுக்கோவோம். ஏன்னா எனக்கு தெரியும் தோழர், ஆஸ் அ டிரான்ஸ்மென்னாக இது பண்ணிட்டு இருக்கும்பொழுது நான் ஒவ்வொரு வாட்டியும் இங்கே நான் ஆஃபீஸ் போகணுன்னா பெங்களூருக்கு நான் என்னோடய கார்டை காட்டணும், ஆதார் கார்டை காட்டணும். ஒவ்வொரு வாட்டியும் நான் ஆதார் கார்டை எடுத்து காட்டும் பொழுது அந்த டிடிஆரோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை நான் பார்க்குறேன். அவர் என்ன அதை பார்த்துட்டு கார்டை வாங்கி பார்ப்பாரு. அவர் ஸ்ட்ரெயிட்டாக அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ன்றது பார்க்குறாரு எனக்கு தெரியாது. டீனா என்ன, டிரான்ஸ்ஜெண்டர்னா என்ன, அப்போ நீங்கள் இதுக்கப்புறம் தான் ஹார்மோன் தெரப்பி கோத்ரூ பண்ணுவீங்களா, இதுக்கப்புறம் தான் சர்ஜரி பண்ணுவீங்களா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்களா?
நீங்க ஒரு திருநங்கையை இப்பதான் இது பண்ண போறீங்கன்னு நினைக்கிறாங்க.
அவர்கிட்ட நான் என்ன சொல்ல முடியும்?
ஒவ்வொரு தடவையும் நீங்க லெசன் எடுக்க வேண்டியதா இருக்கும்.
நான் ஒவ்வொரு தடவையும் லெசன் எடுத்தேன் தோழர். ஆனால் நான் வீக்லி ஒன்ஸ் நான் ஆஃபீஸ் போகணுமே.
உங்களுக்கான எனர்ஜின்றது.
நல்லா நான் தலையாட்டிட்டு அமைதியாக அப்படின்ட்டு கார்டை வாங்கி வைக்கிறத நான் பார்ப்பேன், என்னோட இந்த கார்டு. ஸோ அதே அந்த லெவலுக்கான எனர்ஜி எல்லா திருநங்கைகள்கிட்டையும் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அதனால எனக்கு எம்ம கம்ஃபர்டபுளாக இருக்க நான் நினச்சேன்னா கோ ஃபார் it.